வேதாரண்யத்தில் விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் இனாம் நில விவசாயிகள் குத்தகையாளர்கள் கூட்டம் நடைபெற்றது.
தமிழகம் முழுவதுமே இந்து சமய ஆட்சித்துறை அப்படி என்ன பண்ணாங்க பார்த்தீங்கன்னா, எங்கெங்கே விளைநிலங்கள் இருக்கோ பொதுவாக வந்துட்டு இனாம் நிலங்களை பூரா பட்டா செய்கிற நோக்கத்தோட அங்கே குடியிருக்கிறவர்களை மிரட்டும் நோக்கத்தோடையும் எல்லா இடத்துலையும் கையகப்படுத்திட்டு இருக்காங்க. இந்து சமய ஆட்சித்துறை நோட்டீஸ் கொடுப்போம்னு சொல்லி சேகர்பாபுனுடைய அமைச்சகம் வந்து அமைச்சர் வந்துட்டு எல்லா இடங்களிலும் மறைமுகமாக இந்து சமய ஆட்சித்துறை மூலியமாக மிகப்பெரிய வசூல் வேட்டையில் ஈடுபடுறாங்க. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இந்த சட்டப்படி பன்னெண்டு ஆண்டு குடியிருந்து பன்னெண்டு குறைந்தபட்சம் பன்னெண்டு ஆண்டுகள் குடியிருந்தாலே பட்டான்னு சொல்கிற நேரத்தில் எல்லா இடத்திலுமே இருக்கிற நூற்று நூறு ஆண்டுகளுக்கு மேல குடியிருந்து வரக்கூடிய மனைகளையும் வீடுகளையும் காலி பண்ண நினைக்கிறாங்க. பணம் வசூல் செய்ய நோக்கத்தோட இந்து சமய ஆட்சித்துறை செயல்படுது. இதில் முக்கியமாக அந்த துறைக்கான அமைச்சரையும் வன்மையாக கண்டிக்கிறோம். அனைவருக்கும் குடியிருக்கக்கூடிய அனைவருக்கும் பட்டா வழங்க வேண்டும் என்பது எங்களோட ஒட்டுமொத்த விவசாயிகளோட கோரிக்கை. எஸ் ஆர் தமிழ்ச்செல்வன், தமிழ் விவசாய பாதுகாப்பு சங்கம், நாகப்பட்டினம்.
இனாம் நில விவசாயிகள் குத்தகையாளர்கள் வீடுமனை உரிமையாளர்கள் இயக்கத்தின் சார்பிலும் குடிகாணி குத்தகை சாகுபடியாளர்கள் விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பிலும் இன்று வேதாரண்யம் நகரிலே ஒரு ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இது எதற்கென்று பார்த்தால், இனாம் நிலங்களை கோயில் நிலங்கள் என்று கூறி அறநிலையத்துறையும் வக்ஃபு வாரியமும் கபலீகரம் செய்து வருவதை நாம் பார்த்து வருகிறோம். இதுவரை இனாம் நிலங்களை கோயில் நிலங்கள் என்று அப்பட்டமாக கூறி வந்தவர்கள் இந்த நிலங்கள் அனைத்தும் இனாம் நிலங்கள் தான் என்பதை ஒத்துக்கொள்ளும் விதமாக ஒரு பத்திரிகை செய்தியை, பொது அறிவிப்பை கொடுத்துள்ளார்கள். அதிலே வேதாரண்யேஸ்வர சுவாமி திருக்கோயிலுக்கு பன்னிரெண்டாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தாறு ஏக்கர் ஏழு சென்ட் நிலம் சொந்தமானதாகவும் அந்த நிலங்கள் அனைத்தும் இனாம் வகைப்பாட்டு நிலங்கள் என்பதையும் குறிப்பிட்டு அந்த நிலங்களில் அவர்களுக்கு தெரியாமல் பத்திரப்பதிவு நடப்பதாகவும் அதை அனைத்தையும் கோயில் நிர்வாகம் அனுமதிக்காது என்பது போல் ஒரு பொது எச்சரிக்கையை மக்களுக்கு விடுக்கும் விதமாக செய்தித்தாள்களில் செய்தி கொடுத்துள்ளார்கள். இவை அனைத்தும் சட்டத்திற்கு புறம்பான ஒரு அறிவிப்பாகும். ஏனென்று கேட்டால், இனாம் ஒழிப்பு சட்டங்களின் மூலம், பெரிய இனாம் ஒழிப்பு சட்டம், சிறிய இனாம் ஒழிப்பு சட்டங்களின் மூலம் மக்களுக்கு உரிமையாக்கப்பட வேண்டிய நிலங்கள் இதில் பல கிராமங்கள், குறிப்பிட்டுள்ள பல கிராமங்கள் நூறு சதவீதம் பட்டா உரிமை பெற்ற கிராமங்கள். அந்த கிராமங்களிலும் பத்திரப்பதிவுக்கு தடை என்பது போல் ஒரு பொது அறிவிப்பை வெளியிட்டுள்ளார்கள். அதற்கான முழு முயற்சியையும் அதற்கான அரசியல்வாதிகளை அணுகுவது, மக்கள் பிரதிநிதிகளை அணுகுவது போன்ற முழு நடவடிக்கைகளையும் இயக்கத்தின் மூலமாக எடுத்து வருகிறோம். ஆகவே நில உரிமையை மக்களுக்கு உறுதி செய்ய வேண்டுமே தவிர நிலத்தை இல்லாததும் பொல்லாததும் சொல்லி மக்களிடமிருந்து அபகரிக்கும் முயற்சியை அரண் இந்து சமய அறநிலையத்துறை கைவிட வேண்டும் என்பதை கூறிக்கொண்டு இதற்கு பலகட்ட போராட்டங்களை திட்டமிட்டுள்ளோம். முதற்கட்டமாக ஒரு பேரணியை நடத்தி அதை பொதுக்கூட்டமாக வருகிற ஆகஸ்ட் பதினேழாம் தேதி சனிக்கிழமை அன்று வேதாரண்யம் நகரிலே நடத்துவது என்பதை முடிவு செய்துள்ளோம். இனாம் நில விவசாயிகள் குத்தகையாளர்கள் வீடு மனை உரிமையாளர்கள் இயக்கம்.